போடுவோமா?
ரெண்டு மூணு நாள் காணல ஆளு.
யசீர் பெரியப்பாக்கா அந்த
காய்ச்சல்
பள்ளி பக்கமே வரல.
இருமிட்டேன்.
ஏன் வராம? பள்ளிக்கு வாரது கொஞ்சம் சுணங்கி வாருவேன், டைமுக்கு வாரது இல்லை.
வந்தாரு, ஆனா லைவ் போடுற இல்ல.
அபூராய்க்கு பலிச்சு
இமாம் ஜமாத்துக்கு வந்துடுவேன் விளாண்டு.
நெக்ஸ்ட்ல அந்த லைவா,
என்னம்மா?
நெக்ஸ்ட் லைவா
அப்படி பட்ட பட்ட பட்டன்னு அடிச்சிட்டு போனா சரி சரி.
ஓ இப்போதான் வரல. பார்ப்போம் மக்கள் வர்றாங்களான்னு பார்ப்போம். உள்ளுக்குள்ள போவோம்.
அப்படியே வாங்கடா தள்ளி ஆகும்.
மூஞ்சி கொண்டு போய் காட்டுங்க எனக்கு பல.
அக்கீழ முகத்தை காட்டினா தான் இங்கே தடிமல் மூணு நாளும்
தடிமேலில தடுமல்.
அது நகர சொற்கள் அப்படி சொல்லலாம்.
வழங்க மாட்டேங்குது. டேய் இது போடக்கூடாடா, ஹராம்டா ஹராம்டா. இரும்பு வீ வீச தேவையில்லை, அதை இதுக்கு போடுங்க, இரும்பு வியாபாரத்துக்கு கடைக்கு போட்டுருங்க. பாப்போம் இன்றைக்கு எத்தனை பேர் லைவுக்கு வாரீங்கண்டு. ஆஸ் ஆஸ் எட்டு பேர் வாங்கலாம். ஆஸ் இன்னைக்கு வாங்கலாம், லைவ் ஒன்று பார்ப்போம் இன்றைக்கு, ரெண்டுல ஒன்று பார்ப்போம் இன்றைக்கு. இன்றைக்கு யாரெல்லாம் வாரீங்க லைவுக்கு பார்ப்போம். இந்த தாத்தாட லைவுக்கு எப்படி தாத்தாட லைவுக்கு ம் தாத்தா லைவ் போட்டுக்கார். எட்டு பேர் தான் நிற்கிறீங்க. இது காணாத இருபத்தி ரெண்டு பேர் வந்துக்கிறீங்க. இது பத்தில் பத்தில் வேக மோகமாக வரணும். நீங்கள் இன்னைக்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி மஹரிபா தான் வந்து லைவ்ல விட போகிறோம். இதெல்லாம் பத்தாது எங்களுக்கு. இந்த இருபத்தி ரெண்டு பேருக்கெல்லாம் லைவ்ல அதானெல்லாம் சொல்ல இல்லாது நிறைய பேர் வாங்க. நூற்றுக்கணக்கில் வருவீங்க. இன்னைக்கு என்னப்பா காண இல்லை, ஆக்களை இல்லை. பக்குன்னு பாய்ஞ்சு வர வரணும், அடித்து விழுந்துட்டு வரணும் லைவுக்கு, சும்மா அந்த மாதிரி வரணும். எங்கப்பா நான் தான் கழிச்சிக்கிட்டு இருக்கேன்.
கொடுத்து நீங்க
இருபத்தி ரெண்டு பேர் வந்ததே பெருசு உங்களுக்குன்னு சொல்கிறீங்களா? இல்லை போல இல்லை போல. பார்ப்போம் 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 மக்கள் யாரெல்லாம் வாரீங்கன்னு பார்ப்போம். முப்பத்தி அஞ்சு சூப்பர் சூப்பர் மாஷா அல்லா. முப்பத்தஞ்சு பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க, சூப்பர். பார்க்கலாம் பார்க்கலாம். நூறு எப்போ ரீச் பண்ண போகிறோன்னு பார்ப்போம். ஹண்ட்ரட் எப்போ ரீச் பண்ணுறோன்னு பார்ப்போம். பத் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு எப்படியாவது பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணணுன்ற, சாரி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம். பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ன்ற ஐம்பத்தி ஆறு பேர்.
ஐம்பத்தாறு பேர்.
Super super. நாங்கள் வந்து பத்தொன்பதாயிரம் இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நண்பர்கள் நேரலையில் வார நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கொள்ளுங்க. யாரையும் கமெண்ட் பண்ண காணையில் நான் நினைக்கிறேன் தமிழ் புரியாத ஆ ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டும் பண்ணிக்கிறீங்க. Super super super. என்ன ஓட் பண்ணிக்கிறீங்கன்றதை பார்ப்போம். ஆ ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி நீங்கள் உள்ள நீங்கள் லைக்கும் பண்ணிக்கிறீங்க. சூப்பர். எழுபத்தி நாலு பேர் வந்துக்கிறீங்க. பார்க்கலாம் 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 பார்க்கலாம். இன்னும் எத்தனை பேர் வாரீங்கன்னு பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை உங்களோட ஆதரவோடு நாங்கள் எட்டுறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். ஜஸ்ட் இன்னும் ஒரு இருநூறு சப்ஸ்கிரைபர்கிட்ட ரீச் பண்ணிட்டோம்னு சொன்னால் நாங்கள் பத் பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்கிடுவோம். இன்ஷால்லா எங்களோட டார்கெட் வந்து செவ்வாய்க்கிழமைக்குள்ளே, அதாவது நாளை நைட்டுக்குள்ளே மாதிரி நாங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி ஒரு செலிப்ரேஷன் வீடியோ ஒன்றும் செய்கிறதுக்கு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நெருங்கி கொடுக்குறோம். நூற்றி பன்னிரெண்டு பேர் சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னும் ஒரு இருநூறு சப்ஸ்கிரைபரை நான் தொட்டுட்டேன்னு சொன்னால் பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் உங்களோட தயவால் ஆதரவோடு, என்றைக்குமே உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவையாக இருக்குது நண்பர்கள். பார்ப்போம், நேர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்களில் மகரிப் அதானுக்கான நேரலை இருக்குது. இன்ஷால்லா இணைந்து கொள்ளலாம் நேரலையில். இன்ஷால்லா பார்ப்போம் நண்பர்கள் வாரீங்களான்னு பார்ப்போம். ஐம்பத்தி ஏழு பேர், நூற்றி சொச்சம் பேர் இருந்தீங்க, ஓடிட்டீங்க. மீதி பேர் பார்க்க சைக்கிள்ண்டு ஓடிட்டீங்க போல கிடக்கு, இல்லாட்டி பாச புரியலண்டு ஓடிட்டீங்களோ தெரியல நண்பர்கள். என்னடா இவன் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி அறிவிச்சிட்டு இருக்கிறான், சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்னு கத்தி கொண்டு இருக்கிறான்னு நீங்கள் பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை சப் நண்பர்களே, வந்து மூணு மாத காலத்துக்குள்ளே நாங்கள் வந்து இருபதாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறதா ஒரு டாஸ்க் ஒன்று போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டாவது நண்பர் வந்து இணைஞ்சு கொண்டுக்கிட்டார். சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கிறீங்க. சூப்பர் நண்பர், சூப்பர். லைக் பண்ணின ஒருத்தர் வந்திருந்தார், அவர் லைக்கை டிஸ்லைக் பண்ணிட்டு ஓடிட்டார். இவன் மூஞ்சும் சரியில்லை மோரக்கட்டும் சரியில்லைன்னு ஓடிட்டீங்களோ தெரியல, லைக்கை கூட எடுத்து விட்டுட்டு ஓடிட்டார். அது கூட பார்க்க தெரியுது எங்களுக்கு. ம் நூற்றி பதினாறு நண்பர்கள் இருக்கிறீங்க. இன்ஷால்லா நேரலையில் இணைந்து கொள்ளுங்க. இன்ஷால்லா பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க நண்பர்கள். என்ன எதிர்பார்க்குறோம்னு சொன்னால் இன்ஷால்லா இன்னும் ஒரு இருநூறு சப்ஸ்கிரைபர்கள் ரீச் பண்ணினா பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபரில் நெருங்கிடுவாங்க எங்களோட சேனலில். Hira சேனலில் நல்ல நல்ல வீடியோக்களை நாங்கள் தொ தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கோம். மார்க்க கல்வி சம்பந்தமாக நேரலையில் தந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மா நேரலை தாரோம், தர்பியா நேரலை, ஜனாசா நல்லடக்கத்தின் போவதான பிரத்யேக ஜனாசா பயான்களை நேரலையில தந்து கொண்டிருக்கிறோம். அதுபோக தர்பியா நேரலை தாரோம். வார வாரம் ஜும்மா கட்டிங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். ஷோர்ட் வீடியோக்கள் கிரியேட் பண்ணி போட்டுக்கொண்டிருக்கிறோம். கபரு வணங்கி குப்பு கூட்டங்கள் இருக்குது. அந்த கபரு வணங்குறவங்களை பற்றி ரொம்பவே தாறுமாறாக கிழிச்சு தொங்க விடுறோம். கடற்கரை பள்ளி தர்கா எவனாச்சும் இருந்தால் ரெண்டு ரூபா சங்கிகள் இருந்தால் ஓடிவாங்க ஓடிவாங்க. கபரை கும்பிட்றவங்க எவனா இருந்தாலும் வாங்க பேச பார்க்கலாம். எண்பத்தி ஆறு பேர் இருக்கிறீங்க. பார்ப்போம் இன்னும் நேரலையில் இன்னும் எத்தனை பேர் வாரீங்கன்னு பார்ப்போம் இன்ஷால்லா. நினைஞ்சு கொள்ளுங்க. அல்லாவை மட்டும் வணங்குங்க, கபரை வணங்காதீங்க. கபூரில் வந்து வணங்குறது இல்லை நம்ம நம்ம முஸ்லீம்கள். பார்ப்போம் வே இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். Hira சேனலுக்கு ஆதரவு தரத்துக்கு நண்பர்கள் வாங்க. கபரை வணங்குறவன் வந்து நிச்சயமாக அல்லாட தண்டனைக்குரியவனாக தான் இருப்பான். நிச்சயமாக கபரை வணங்கக்கூடாது. நம்ம கபரில் இருக்கிறவங்கள்ட்ட போய் உதவி தேடக்கூடாது. என்ன உதவி தேவைன்னாலும் நம்மளை படைச்ச அல்லா கிட்ட மட்டும்தான் போகணும். நீங்கள் ஒரு எஜமானுக்கு கீழே வேலை செய்கிறீங்கன்னு சொன்னாக்கா அந்த எஜமான் தமிழ் எத்தனை மணிக்கா வாங்க
பன்னெண்டு.
டைம் பாஸ் கபு மகன் கபு மகன்.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
சரி வச்சிருங்க, நானும் குடிச்சிட்டு வரேன். அப்படியே வச்சுக்கோங்க. கரெக்டானா அந்த ரீகனெக்டை மட்டும் கொடுங்க. என்ன கொடுக்குறாங்க?
أشهد أن محمدا رسول الله.